Trichy lalgudi அருகே ஆரோக்கியபுரத்தில் விபத்து. குழந்தைகள் உட்பட இருபது பேர் படுகாயம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் இருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருபது பேர் கொடைக்கானல் சுற்றுலா சென்றுவிட்டு சொந்த ஊருக்கு வேனில் திரும்பி வந்து கொண்டிருந்த போது திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே ஆரோக்கியபுரம் என்ற இடத்தின் முன்னே சென்ற லாரியின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் வேனில் பயணித்த ஆறு குழந்தைகள், இரண்டு ஆண்கள், பனிரெண்டு பெண்கள் உட்பட இருபது பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்த நூத்தி எட்டு மற்றும் என்ஹெச் ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக லால்குடி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மேல் சிகிச்சைக்கு ஏழு பேர் திருச்சி கொண்டு செல்லப்பட்டனர்.
வணக்கம். புதுகை ஸ்டார் நியூஸ் கதிரவன் செய்தி நேயர்கள் அனைவருக்கும், தமிழகம் மட்டுமல்லாமல் பாண்டிச்சேரி, ஆந்திரா, கேரளா, துபாய் உள்ளிட்ட மாநில செய்திகள் புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளில் மற்றும் கதிரவன் செய்திகளில் கண்டு மகிழுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி.